கடந்த பதிமூன்றாம் திகதி ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் தற்போது கத்தார் வரை வந்து நிற்கிறது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கிறது என்ற குற்றச்சாட்டிலே இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ஈரான் பதிலடி கொடுத்து வந்தது. இஸ்ரேலின் உசுப்பேத்தலால் அமெரிக்காவும் ஈரானின் மூன்று அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதற்கு சரியான பதிலடி கொடுக்கும் என எச்சரித்திருந்த ஈரான் சற்றும் சளைக்காமல் இரண்டு நாடுகளுக்கும் பதிலடி கொடுத்து வருகிறது. அதில் ஒரு தாக்குதல் தான் கத்தாரில் இருக்கும் அமெரிக்க ராணுவ தளம் மீதான தாக்குதல். கத்தாரின் தோஹாவில் அமைந்திருக்கும் அல் உதை விமானப்படை தளம் இருபத்தி நான்கு ஹெக்டேர் பரப்பளவில் கிட்டத்தட்ட நூறு விமானங்கள் இருக்கின்றன. சுமார் பத்தாயிரம் அமெரிக்க ராணுவ வீரர்கள் இருக்கின்றன. மேலும் இந்த தளம் அமெரிக்க மத்திய கட்டளையின் முன்னோக்கிய தலைமையகமாகவும் செயற்படுகிறது. இந்த தளம் போர் விமானங்கள் மற்றும் ட்ரோன்கள் உள்ளிட்ட விமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு கண்காணிக்கிறது. மேலும் ஈராக், சிரியா, ஆப்கானிஸ்தான் நாடுகளுக்கான மையமாகவும் உள்ளது. இஸ்ரேலை தாக்குவதை விட எங்களுக்கு அமெரிக்காவை தாக்குவது எளிது என ஈரான் முன்னரே அமெரிக்காவை எச்சரித்திருந்தது. அதற்கு அடிப்படை காரணம் அமெரிக்க ராணுவத்தின் மிக முக்கியமான சொத்தாக கருதப்படும் அல் உதை விமான நிலையம். ஈரான் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாகத்தான் இந்த விமான நிலையத்தை சரமாரியாக தாக்குகிறது ஈரான். இது தொடர்பாக ஈரானின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செயலகம் வெளியிட்டிருக்கும் அறிக்கையிலே கத்தாரில் இருக்கும் அமெரிக்க ராணுவ தளத்தின் மீதான தாக்குதல் நடவடிக்கையில் பயன்படுத்தப்பட்ட ஏவுகணைகளின் எண்ணிக்கை ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதலில் அமெரிக்கா பயன்படுத்திய குண்டுகளின் எண்ணிக்கைக்கு சமம். நாங்கள் இலக்கு வைத்த தளம் கத்தாரில் உள்ள நகர்ப்புறங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதியிலிருந்து வெகு தொலைவிலே அமைந்துள்ளது. அதனால் பொதுமக்களுக்கான ஆபத்து குறைவுதான் என குறிப்பிடப்படுகிறது. இந்த தாக்குதல் ஈரானிய ராணுவத்தின் சித்தாந்த பிரிவான புரட்சிகர காவற்படையினரால் நடத்தப்பட்டதாக ஈரானின் ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார்.